சாப்பிட்டுருப்பான், சும்மா சொல்றான், விடு பாத்துக்கலாம் திருப்பினாரு வண்டியை.
செருப்பால் அடிப்பான்.
மாமா கோவம் வந்துருச்சு.
ஓகே, சந்தைக்கு போகணுங்க, ரொம்ப டைம் ஆகி போச்சு.
சந்தைக்கு போனோம், ஆட்டோ வையும் காசு கொடு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எங்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூருக்கு தாங்க போறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா காலையில, அதாவது திங்கட்கிழமை காலையில 5 மணில இருந்து 7 மணிக்குள்ள ஆட்டு சந்தையை வந்து விசிட் பண்றதுக்காக போறோங்க. அங்க போய் என்னென்ன நிலவரம் இருக்கு, எப்படி இருக்குன்றதெல்லாம் பார்க்க போறோம். நம்ம எங்க இருந்து கிளம்புறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிதம்பரத்துல இருந்து கிளம்புறோங்க. சிதம்பரம் டு குன்னத்தூர் எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னா சுமார் ஒரு எவ்வளோடா இருக்கும், ஒரு 200 250 இருக்கும்,
260 கிலோமீட்டர்.
260 கிலோமீட்டர் தாண்டி போறாங்க. அங்க போயிட்டு என்ன நிலவரம்ன்றத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். வட வண்டி ஏறா, வண்டி ஏறா, கிளம்புவோமா? வா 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 வா, வண்டி ஸ்டார்ட் பண்ணி நவுத்து நவுத்து நவுத்து. இப்போ ஒரு கும்பிட போட்டாச்சுப்பா, கிளம்பிச்சு. என்னடா லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டா? ஓகே,
ராஜா சபேதா
எல்லாம் போதும், கும்பிட்டாச்சு சாமியெல்லாம், கிளம்பு.
மலையானை அரோகரா அரோகரா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்க போவோம். எங்க ஆட்டு பண்ணைக்கு போவோம் வாங்க.
இப்ப மணி கரெக்டா மணி 10. எத்தனை மணிக்கு குன்னத்தூர் போவ?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
பொறுமையா போவோம், ஒன்றும் அவசரமே இல்லை. காலைல 5 மணிக்கு அங்க போய் இருக்கிற மாதிரி பொறுமையா 60 80 போலாம்.
போயிடலாமா? காலைல 5 மணிக்கெல்லாம் போயிடலாமா?
சரி போ.
சரி பார்த்து போ. எது தூக்கம் கீக்கம் வந்துச்சுன்னா சொல்லிடு.
தூக்கம் வந்து சொல்லி நீ என்ன செய்ய போற?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
சும்மா உனக்கு சப்போர்ட்டுக்கு தூங்காம இருக்கிறதுக்கு நான் ஏன் ஏதாவது பண்ணிட்டு இருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏன் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து போறோம்னு பாத்தீங்கன்னா அந்த ஆட்டுப்பண்ணை வந்து காலையில 7 மணியோட க்ளோஸுங்க, 7, 7:30யோட க்ளோஸ் ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆட்டு சந்தை
ஆட்டு சந்தை. ஓகே, கோவப்படாதப்பா. இப்ப மணி வந்து பாத்தீங்கன்னா டைம் என்னடா? செல்லு கட்டு, செல்லு கட்டு. டைம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா 1:30ங்க.
1:30 ஆயிடுது.
எப்படி பார்த்தாலும் நம்ம வந்து 5 மணிக்கெல்லாம் போயிடணும்னு நான் நினைக்கிறேன், போயிடுவோம்னு நினைக்கிறேன். இப்ப கரெக்டா வேப்பூர் குறுக்கு ரோட்ல நிக்கிறோங்க. காஃபி கீஃபி சாப்பிட்டு அப்புறம் போவோம், சரிங்களா? டீ சொல்லுவோம். ஏய், டோக்கன் அங்கதான் வாங்கணும்னு நினைக்கிறேன்டா. பணம் இருக்கா? பணம் அவன்கிட்ட இருக்காட்டு இருக்கு, அவன் போயிட்டான் உள்ள. நான் போய் நிக்கிறான் பாரு.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1:30 மணிக்கு நம்ம காஃபி சாப்பிட்டுட்டு இருக்கோங்க. எங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம இது என்னடா இது வேப்பூர் ஆடா சிவா, வேப்பூர் குறுக்கு ரோட்ல கருப்பட்டியில வந்து காப்பி குடிச்சிட்டு இருக்கோம். குடிச்சிட்டு 5:30 மணிக்கெல்லாம் போயிடுறோங்க. அங்க ஆட்டு சந்தையை பார்த்தே தீரணும். என்னடா சந்தோஷ?
போயே ஆகணும்.
ஆஹா அருமையா இருக்குடா காப்பி.
சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து.
ஏன் நீ சாப்பிடலையா? எடுத்து கிறுக்கு போட்டாச்சு, உனக்கு எடுத்தா கொடுப்பாங்க. பத்தியா இல்லையா?
எனக்கு இல்ல, வேண்டாம்.
பண்ணுடா பண்ணுடா, நீ சாப்பிட கூடாதா?
என்ன அது?
ஒண்ணு
என்ன ஜீவா ஒண்ணும் வாயில வர்றதா? அதுக்காக நம்ம என்ன அடிச்சுக்க முடியும்?
எல்லாம் அவருக்கு பேரை மாத்திர சொல்லுமாமா, பேரை மாத்திர சொல்லு பண்ணிடுவீங்க.
ஓ பண்ணுன்னு வச்சிரு சொல்லுமா? சிவா தான் விட்டு குத்து குத்துன்னு குத்துறான், சைலண்டா போய் நின்னுட்டு பசிக்குதான்.
ஒன்னாலதான் எல்லாம்
ஏய் அதான்டா நான் என்ன வேணும்னா செஞ்சேன்.
மதியமும் சாப்பிடல.
வேணுதான் செஞ்சேன். சொல்லலாம், என்கிட்டயே
காலையில
இல்ல இல்ல
சொல்லலாம்ல. அது
காலையில 4 மதியம்
அவன் சாப்பாடே கேட்கலன்ற கேட்டான். இந்த மாதிரி கிளம்பிட்டோம்டா சிவா, நீ வரும்போது ஏறிக்கடா, நம்ம வெளில எங்கேயா போய் சாப்பிட்டுக்கலாம்டான்னு தான் சொன்னுச்சு.
அதான் அங்க கடை பார்த்து நான் அப்பயும் சொன்னல, இங்க போய் இத்தனை மணி கடை இங்கே சாப்பிட்டுக்கலாம்.
இல்ல இல்ல அவர் தான் சொன்னாரு, அவன் சாப்பிட்டுருப்பான் சும்மா சொல்றான், அவன் விடு பாத்துக்கலாம்டான்னு திருப்பினாரு அவன் வண்டியை.
மதியமே சாப்பிடல.
செருப்பால் அடிப்பான்.
கும்பிட்டேன்.
மாமா கோவம் வந்துருச்சு.
ஏன்டா இப்படி ஏமாத்துற?
உண்மைதான். அப்புறம் நீ சொன்னதுதான் சொல்ல முடியும். நீ என்ன சொன்ன? அவன் சொல்றான் கடை இருக்குடா, நீ தானே சொன்ன அவெல்லாம் சாப்பிட்டுருப்பான் சும்மா சொல்றான், பாத்துக்கலாமா பண்ணு வாங்கி கொடுத்தா டீ கடையில அடிச்சு சாப்பிட்டுருவான். அதே மாதிரி சாப்பிடுறீங்க,
ஏய் சிவா, சத்தியமா நான் அந்த வார்த்தையை நான் சொல்ல சிவா.
இதே மாதிரி நான்
அதே மாதிரி சாப்பிடுறீங்க.
ஏய்யோ ஏய் உங்க கூட சவகாசமா வச்சு கூடாதுடா. ஏய் நீ வீடியோ கட் பண்றா. ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா கிளம்பிட்டோம் 4 பேரும். ஆட்டு பண்ணையில போயிட்டு சாரி அதே தான் வந்துட்டு இருக்குல்ல. ஆட்டு பண்ணையில ஆட்டு சந்தைங்க, முறையான ஆட்டு சந்தையை வந்து நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? வாங்க போவோம். பேரமா எதுக்கு? துண்டு போட்டு தான் பேரம் பேசணுவா? சரி ஓகே ஓகே எப்படின்றத பார்ப்போம். நம்ம திரும்ப ஆட்டு பண்ணையில மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பேசுனா அவன் ஏதாவது கத்துவான் டிரைவரு. என்ன பாருங்க நம்ம ஆள, அவன் தான் டிரைவர் என்ன பண்ணி டிரைவர் அவரு சந்தோஷ டிரைவர் ஆயிட்டாரு இன்னைக்கு, ஒன்னும் செய்ய முடியாது.
டிரைவர்
சரி ஓகே, நெக்ஸ்ட் அங்க மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
காலைல அவங்க கேமரா பார்க்கலாம்.
ஏய் ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்கடா.
ஆமா உண்மைதானே இது. காலைல கேமரா பார்க்கலாம்.
காலையில போய் மறு வச்சுட்டு வந்துருவாரு.
காலைல ஆமா மறு வச்சுட்டு வந்து கேமராமேன் ஆயிட்டாருங்க. இப்போதைக்கு ஒரு டிரைவரா இருக்காருங்க. சரிங்களா? ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நம்மளே டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். அங்க பாருங்க ரயில்வே கேட்டை வேற போட்டாங்கங்க. எப்ப ட்ரெயின் வர்றது, எப்ப நம்ம போறதுங்க பாருங்க. அப்படியே பல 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 பலன்னு விடிய ஆரம்பிச்சிருச்சுங்க. டைம் கரெக்டா எத்தனைடா?
5:30.
5:30 ஆயிடுச்சு. 5:30 மணி ஆயிடுச்சுங்க. ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சீக்கிரம் போகணும், சந்தையை போய் பார்க்கணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்கள்லாம் பாருங்க, எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. டிரைவரை பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஏய், இங்கே மூஞ்ச காட்டுங்கடா. எல்லாம் தூங்கிட்டு இருக்கானோ ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, தெரியுதா உங்களுக்கு?
இன்னும் வெளிச்சத்தை மறைச்சா
வெளிச்சம் கொஞ்சம் மறைச்சாச்சு. இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாம் தூங்கிட்டு இருக்கானுங்க. பார்ப்போம், போயிடலான்னு நினைக்கிறேன். எப்படியும் மேக்ஸிமம் இன்னொரு 3/4 மணி நேரத்தில் போயிடுவோம்னு நினைக்கிறேன் சந்தைக்கு. மணி கரெக்டாக பார்த்தீங்கன்னா 5:30 ஆயிடுச்சுங்க. சரிங்களா? ட்ரெயின் ரீச் ஆகட்டும், அப்புறம் பார்த்துப்போம் என்னான்ட்டு. வேற பாருங்க, சோதனையாக நமக்கு டைம் இல்லை. இந்த டைமில் வந்து என்னென்ன நடக்குது பாருங்க. வருதுங்க, ட்ரெயின் வருதுங்க. ஒளி தெரிகிறது, ஒளி தெரிகிறது. வந்துடுச்சு. வாடா, முடிஞ்சிடுச்சு ஒரு வழியா. ட்ரெயின் போயிடுச்சுங்க. தூக்குங்க தூக்குங்க, சீக்கிரம் போகணுங்க, எங்களுக்கு டைம் இல்லை. ட்ரெயின் போயே நிற்கிறோங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷமா போல நின்றுட்டு இருக்கோம். கிளம்பிடுமா? எல்லாம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இல்லையா? ஓகே, கிளம்பு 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 சந்தோஷ். வா, மக்கள் எப்படி போட்டி போட்டுட்டு போயிட்டு இருக்காங்க பாருங்க. ஒன்றும் பண்ண முடியாதுதான். ஓகே, சந்தைக்கு போகணுங்க, ரொம்ப டைம் ஆகி போச்சு. ஆத்தா வையும் சந்தைக்கு போகணுன்ற கதையாகி போச்சு எங்க கதை. வாங்க பார்ப்போம். எவ்வளோ காரா எப்பா, என்னடா சந்தோஷ், மெயின் ரோடா அது? ஓகே, முடிஞ்சுச்சு. வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், குன்னத்தூர் வந்தாச்சு. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைமிங் தான் மிஸ் ஆயிடுச்சு. மணி இங்கேயே 6:30 ஆயிடுச்சுங்க. வந்துட்டோம் ஒரு வழியா குன்னத்தூருக்கு. பார்ப்போம் சந்தை எங்க இருக்குன்னு கேட்போம்.
அப்புறம்
அண்ணா, ஆட்டு சந்தை எங்கண்ணா இருக்கு? ஓகே ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றி.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குன்னு சொல்லிருக்காங்க. பாத்துருவோம் என்னான்ட்டு உள்ளார போயிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், அவங்க சொன்ன ரவுண்டான வந்துருச்சு. ஆட்டுப்பண்ணை எங்க இருக்கு? ஆட்டுப்பண்ணை, ஆட்டு சந்தை, சாரி.
ஆட்டு சந்தை, வண்டி நிறைய நிக்குது பாரு.
வண்டியெல்லாம் ஏகபோகமா நின்றுட்டு இருக்கு. இங்கே இங்கதானா? நம்மள மாதிரியே எங்க நிக்கிறாங்க? வண்டியெல்லாம் நிக்குது.
எல்லாம் இந்த இருக்கு பாரு, சந்தை வந்துட்டோம்.
சந்தை வந்துட்டாங்க, வந்துருச்சுங்க. ஆட்டு பண்ண சந்தை வந்துருச்சுங்க. எங்கடா?
இருக்கு பாரு, எல்லாம் ஆடு தான் நிக்குது.
அதான் ஆட்டோலாம் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
In 200 meters, continue straight past Hap Daily.
எங்க இருக்கு?
Amayam Kurups onto Perumanallur Kunnatha Road.
எவரா ஆடுலாம் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்கடா. டேய்,
GPS signal lost.
எங்கடா இருக்கு சந்தை?
காய்கறி.
போடா, இதானா?
ஆமா,
இது காய்கறி சந்தை மாதிரி இருக்கு.
இருக்கு ஆட்டு தோல்.
ஆட்டு தோலை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு தோலுன்னு.
அது கண்ணாடி இறக்காம முதல்ல டென்ஷன் படுத்திட்டு இருக்கேன் நானு.
ஆடுலாம் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. பாரு, ஆட்டெல்லாம் ஜம்முன்னு நிக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியா ஆட்டு சந்தைக்கு வந்துட்டோங்க நம்ம. பாருங்க எவ்வளவு ஆடு போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு, என்னென்ன ரேட் எல்லாம் போயிட்டு இருக்கு என்னன்றத டீட்டெயிலா விசாரிப்போம் வாங்க. வா.